பாருங்க, சின்னாகுனி ரசமும் வாழைக்காய் பொரியலுங்க அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. வாங்க, இது எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ரசம் வைக்க போகிறேன். ஒரு புது விதமான ரசம் வைக்க போகிறேன். அந்த ரசம் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். முதல்ல அடுப்பு பற்ற வைக்கிறேங்க. ஒரு ஃபேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. பாத்திரம் சூடான உடனே பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? சின்ன கோணிங்க. இது பேர் சின்ன கோணின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சின்ன எறான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்கள் எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு பாக்கெட் வாங்கி வந்துருக்கிறேன். பாக்கெட் வாங்கி வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கல்லுலாம் இருக்கும், மண் இருக்கும். கல் மண்ணெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுப்போம். சும்மா லைட்டாக வறுத்தா போதும், அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. அடுப்பு வந்து மீடியம் தீவிலே வச்சுங்க. அந்த பச்சை வாசனை போகிறது அளவுக்கு வறுக்கணும் லைட்டாக. அவ்வளோதாங்க. சும்மா அப்படி வறுத்தா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. லைட்டாக வறுத்தாச்சு. வறுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே வச்சுக்குவோம். அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். பாத்திரம் வச்சாச்சுங்க. இந்த ரசம் செய்கிறது வெரி வெரி ஈஸிங்க. யார் வேணால் செய்யலாம். தேவையான அளவு கடலை எண்ணெய் ஊற்றிருக்குங்க. மீடியம் தீயிலே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சி போச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகா, 3 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலாம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணுறேங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டு தாங்க வதக்கணும். தக்காளி வதக்கணுன்னே 3 காஞ்ச மிளகா, 3 பச்சை மிளகா அதை போட்டு வதக்குங்க. 3 காஞ்ச மிளகா, 3 பச்சை மிளகா.
இப்போ பாருங்கள், பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணுவோங்க. பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணுங்க. இதை வந்து கடைசியாக தான் போடணும். ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அப்புறம் மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த கலருக்காக மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா கலராக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் பெருங்காயத்தூளுங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும், நல்லதுங்க. இதை கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன். பெருங்காயத்தூள் இப்போ போட்டு லைட்டாக கலருங்க. நல்லா வதக்கியாச்சுங்க, போதுங்க. இப்போ பாருங்க, இந்த சின்ன கோணி வறுத்து வச்சுருக்கேன். சின்ன கோடின்னு சொல்லுவாங்க, சின்ன ஏறான்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க. இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கலர் கலருங்க. அப்புறம் கல் உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. இப்போயே ஆட் பண்ணிவிடுங்க. பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனே போதும். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணுவோம். 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிங்க. நான் 1 லிட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கப்பு நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு சின்ன கோணி ரசங்க. இது செய்கிறது வெரி வெரி ஈஸிங்க. யார் வேணால் செய்யலாம். இப்போ மழை காலங்க, இரும்புல் சளியெலாம் இருக்குது, ஃபீவரும் எல்லாருக்கும் வந்துட்டுருக்கு. அதனால் இந்த மாதிரி சின்ன கோணி ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மழை சீசனுக்கு இந்த ரசம் சூப்பராக இருக்குங்க. இப்போ ரசம் வந்து அப்படியே கொதிக்கட்டுங்க. நம்ம மூடி வைப்போம். அப்படியே மூடி வைப்போங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இன்னும் ரசம் கொதிக்கலைங்க. ரசம் கொதிக்கட்டுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். பாருங்க, ஒரு நிமிஷம் ஆச்சு. மறுபடியும் திறந்து பார்ப்போங்க.
இப்போதாங்க பபுள்ஸ்லாம் வந்துருக்குது. அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதாங்க சின்னாகுனி ரசம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா இரும்புல சளிக்கெல்லாம் நல்லதுங்க. கொதிக்கட்டுங்க, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதி வந்தவுடனே நம்ம வந்து இறக்குவோம், மூடி வைப்போம். பாருங்க, திறக்குறேன். பா, எவ்வளோ வாசனை வருது பாருங்க. சின்னாகுனி ரசங்க அது. சின்னாகுனி ரசமும் சொல்லலாம், சின்ன எறா ரசமும் சொல்லலாம். இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க சின்னாகுனி ரசங்க. இந்த சின்னாகுனி ரசத்தோட சூப்பர் காம்பினேஷனுங்க வாழைக்காய் பொரியல். இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.